ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஒரு வித்தியாசமான பதிவு. சிவராத்திரியை ஒட்டி பல்வேறு வகையான வழிபாடுகள் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல பல காலமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாடுகளை பத்தியும் அந்த வழிபாட்டுல எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் தான் இன்னைக்கு இந்த பகுதியில பார்க்க போறோம். வாங்க. சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுல நமக்கு வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான விரத நாள், ஒரு கொண்டாட்டமான நாள், மகிழ்ச்சியான நாள். எப்படா இந்த பண்டிகை வரும், எப்படா இந்த திருவிழா வரும், எப்படா இந்த விரத நாள் வரும் அப்படின்னு பலரும் ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு சில விரத நாட்கள்ல சிவபெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான விரத நாள் அப்படின்னா அது சிவராத்திரி. இப்ப அம்பாளுக்கு எப்படி நவராத்திரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம், முருகப்பெருமானுக்கு எப்படி கந்த சஷ்டியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம், விநாயகருக்கு எப்படி விநாயகர் சதுர்த்தி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோமோ அது மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிற விரதத்தை எல்லா பக்தர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான வழிபாட்டுக்குரிய நாள். இதுல வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது சிவராத்திரி அன்றைக்கு சிவன் கோயில்ல மட்டும்தான் வழிபடுறாங்க அல்லது சிவாலயத்துல போய் ராத்திரி அபிஷேக ஆராதனை மட்டும்தான் வழிபாடுகள் இருக்கு அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. பல்வேறு வகையில இந்த சிவராத்திரி என்று பல வழிபாடுகள் எல்லா இடங்களிலேயும் செய்யப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பல பேரு சிவராத்திரி அன்னைக்கு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருவாங்க, குலதெய்வம் கோயில்ல போய் வழிபாடு செய்யறது. இது சிவராத்திரி அன்றே நடைபெறக்கூடிய ஒரு அதிவிசேஷமான வழிபாடு. ஒரு கிராமத்துல ஒரு சின்ன கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு 365 நாளும் யாருமே வரமாட்டாங்கன்னா கூட ஒரு நாள் மட்டும் அந்த கோயில் விசேஷமா ஜெகஜோதியா ஜொலிக்கும். அது என்னைக்கு அப்படின்னா சிவராத்திரி அன்னைக்கு தான். அந்த கோயிலை வழிபடக்கூடியவர்கள் எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்க அங்கிருந்து கிளம்பி போய் அந்த ஒரு நாள் அன்னைக்கு அந்த சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாத்தி அபிஷேக ஆராதனை பண்ணி வழிபாடுகள் பண்ணி அந்த தெய்வத்தை எப்படி கும்பிடணுமோ அப்படி கும்பிட்டு வருவாங்க. இப்படி குல தெய்வ வழிபாட்டுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த நாள் எது அப்படின்னா சிவராத்திரி. ஏன்னா ஒரு ஆண்டு முழுக்க அந்த இறைவனை வழிபட தவறினாலும் சிவராத்திரி அன்று ஒரு நாளாவது பூஜை செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொன்னதுனால நீங்க சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிராமம் கிராமத்திலிருந்து மக்கள், நகரங்கள்ல இருந்து மக்கள், இது மாதிரி அவங்கவுங்க குலதெய்வத்தை தேடி ஓடி வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அடுத்ததா எங்கெல்லாம் அங்காளம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் மயான கொல்லை அப்படிங்கிற ஒரு அழகான திருவிழா. இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஏற்கனவே நான் மேல்மலையனூர் பத்தி சொல்லும் போது அந்த வரலாறு நான் சொல்லியிருக்கேன். நீங்க பார்க்கல அப்படின்னா அதுல லிங்க் இருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, போய் நீங்க அதை பாருங்க. ரொம்ப அழகா அங்காளம்மன் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இந்த மயான கொள்ளை, மயான சூறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானுடைய கரத்துல ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலத்திலிருந்து சிவபெருமானை விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் மூன்று சக்தியும் ஒன்றாக இணைந்து அங்காளியாக மாறி அதி அற்புதமாக மயானத்திலிருந்து சூறை விட்டு அந்த திருவிழாவை கொண்டாடின நாள் தான் இன்னைக்கும் மயான கொள்ளை, மயான சூறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண்டுல நிறைய பிரார்த்தனை வச்சிருப்பாங்க அம்பாள்கிட்ட, எனக்கு இது வேணும் அது வேணும். இதெல்லாம் நிறைவேறிடுச்சுன்னா என்ன சூற விடுறோம் அப்படின்னு வேண்டி இருந்தோமோ அதை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மயான கொள்ளை அந்த இரவு பூஜை நடைபெறுகிற போது அதை போய் அம்பாளுக்கு காணிக்கையாக செலுத்தி விட்டு வருவது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான வழிபாடு.
இந்த மயான கொள்ளை திருவிழாவானது மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரிக்கு அடுத்ததாக அமைகின்ற அமாவாசை அன்று எல்லா அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயங்களிலும் மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறும்.
அடுத்ததா இன்னொரு அற்புதமான வழிபாடு, பலருக்கும் தெரிந்து தெரியாமலும் இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வழிபாட்டை பத்தி தெரியும். என்ன வழிபாடு அப்படின்னு இந்நேரம் நீங்களே யூகிச்சிருப்பீங்க. சிவராத்திரி அன்னைக்கு மட்டுமே ஓடக்கூடிய சிவாலய ஓட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான வழிபாடு. ரொம்ப அற்புதமான சிவபெருமானுடைய ஆலயங்களை ஒரே நாள்ல, அதாவது இரவு முழுக்க ஓடி அடுத்த நாள் போய் அங்கு நிறைவு செய்யக்கூடிய ஒரு அழகான 12 ஆலயங்களுக்கு ஓடி வழிபடக்கூடிய ஒரு ஓட்டமாக சிவாலய ஓட்டம் அப்படிங்கிற ஒன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதுக்காகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் விரதம் இருப்பாங்க. திருநெல்வேலியிலிருந்து சாத்தூர், கோயில்பட்டி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாதிரி பல்வேறு பகுதிகள்ல இருந்தும் விரதம் இருந்து பக்தர்கள் வந்து திருமலை அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் முதல்ல இந்த ஓட்டம் ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சு 12 கோயில்களும் இரவு முழுக்க ஓடுவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 100ல இருந்து 108 கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகக்கூடிய ஒன்று. அந்த ஒரு நாள்ல ஓடணும்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அது நடையல்ல, ஓட்டமாகத்தான் இருக்கும். அதனால்தான் இதற்கு பேரே என்ன வச்சாங்க, சிவாலய ஓட்டம் அப்படின்னு வச்சாங்க. இது ஒரு 12 ஆலயங்களுக்கு போய் அந்த சிவபெருமான வழிபடக்கூடிய வழிபாடு. என்னென்ன ஆலயங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? திருமலை, திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பன்னிப்பாக்கம், கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாலம் ஆகிய 12 ஆலயங்களுக்கும் ஓடக்கூடிய ஓட்டம் இதற்கு சிவாலய ஓட்டம் அப்படின்னு பேர். இதுல விரதம் இருக்கிறவங்க காவி உடை அணிந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்து தனக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கால்ல செருப்பு அணியாது அவர்கள் பயபக்தியா, நீங்க அவங்க ஓடும் போதே பாத்தீங்கன்னா பயபக்தியா ஓடுவாங்க. அங்கங்க இழைச்சு போய் உட்கார்றவங்களுக்கு விசிறி விட்டு பக்தர்கள் நிறைய தண்ணீர் கொடுக்கறது, அவங்க இளைப்பாற உதவுவது, இந்த மாதிரி ஒரு பெரிய திருவிழா மாதிரியே நடைபெறும். இந்த கன்னியாகுமரி நாகர்கோயில் மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பழகுன ஒரு விஷயமாகவே அமைந்திருக்கிறது. இப்போ இது எப்படி இந்த பகுதியில ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக இருக்கோ, அது மாதிரி சென்னை வந்த பிறகு சென்னையில ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு பத்தி சொன்னாங்க. அதுவும் பல ஆண்டுகளாக நடக்குது. என்னன்னா, சென்னை மயிலாப்பூரை சுத்தி அமைந்து இருக்கக்கூடிய ஒரு 7 சிவ ஆலயங்களை ஒரே நாள்ல, அதாவது இந்த சிவராத்திரி அன்னைக்கு போய் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத ஒரு முறையாகவே பலரும் வச்சிருக்கிறாங்க. சென்னைனாலே நமக்கு ஞாபகம் வர்றது மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் தான். அந்த கபாலீஸ்வரர் மட்டும் இல்லாது கபாலீஸ்வரரை சுத்தி இத்தனை ஈஸ்வரர் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் இந்த ஒரு நாள்ல போய் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக சென்னையில இருக்கு. அது என்ன கோயில் அப்படிங்கிறதை இப்ப பாப்போமா? காரணீஸ்வரர், தீர்த்த பாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், விருப்பாட்சீஸ்வரர், வாலீஸ்வரர், மல்லீஸ்வரர் மற்றும் கபாலீஸ்வரர், இப்படி ஒரு 7 சிவன் கோயிலுக்கு, இந்த 7 கோயிலும் மயிலாப்பூர்லயே சுத்தி சுத்தி இருக்கு. இதுலயும் போய் இரவு முழுக்க பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் இதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டே இருக்க மாட்டாங்க. இப்ப சென்னையில இருக்கிற பல பேருக்கு சிவாலய ஓட்டம் பத்தி தெரியாது. கன்னியாகுமரி பக்கம் இருக்கிற பல பேருக்கு மயிலாப்பூர்ல போற இந்த 7 கோவில்களை பத்தி தெரியாது. இது மாதிரி உங்க ஊர்லயும் ஏதாவது வித்தியாசமா ஒரே நாள்ல இந்த சிவராத்திரி அன்னைக்கு இப்படியெல்லாம் செய்யக்கூடிய வழிபாடு இருக்கு அப்படின்னா அதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஆண்டு சிவராத்திரி பத்தி பேசும்போது அதை நம்ம எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துவோம். தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பாபநாசம் அப்படிங்கிற ஊர். பாபநாசம்னா 2 பாபநாசம் இருக்கு. நான் சொல்றது இங்க சோழ நாட்டுல இருக்கிற இந்த பாபநாசம். அங்க 108 சிவாலய ஓட்டம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது இந்த சிவராத்திரி அன்னைக்கு 108 முறை அந்த சிவன் கோயிலை வழிபாடு பண்ணி சுத்தி வருவாங்க. 108 சுத்து சுத்துவாங்க. அங்க 108 லிங்கங்கள் இருக்கிறதுனால பொதுவாகவே அங்க 108 முறை சுத்தி வழிபாடு பண்ணா ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற ஒரு முறை உண்டு. அதிலும் சிவராத்திரி அன்னைக்கு 108 முறை சுத்தி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்று. இதே மாதிரி அநேகமான சிவன் கோயில 108 முறை சுத்துவாங்க. ஏன்னா சிவபெருமானுடைய ஆலயத்தை சிவராத்திரி அன்னைக்கு வலமாக வந்து வழிபாடு செய்வது சிறப்பானதுன்ற மாதிரி 108 என்கின்ற எண்ணிக்கையில சுத்தினா ரொம்ப விசேஷமானது அப்படின்னு செய்வாங்க. இப்படி சுத்துறதுன்னு சொல்லும் போது நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே காதுல கேக்குது. திருவண்ணாமலை கிரிவலத்தை பத்தி சொல்லவே இல்லையேம்மா அப்படின்னு. ஆமா, இந்த சிவராத்திரி என்கின்ற வழிபாடு தோன்றியதே திருவண்ணாமலையில தான். அண்ணாமலையார் ஜோதி ஸ்வரூபமாக நமக்கு நின்று காட்சி தந்த அந்த அழகான மலை, அழகான நாள், அதைத்தான் நம்ம சிவராத்திரியாக கொண்டாடுறோம். அதனால அடிமுடி காணாது நின்ற அந்த திருவண்ணாமலையில கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது சிவராத்திரி அன்னைக்கு. சிவராத்திரியை முன்னிட்டு பல நாட்களும் சுத்துவாங்க. இந்த மாசி மாதம் முழுவதுமே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் போய் அங்கு கிரிவலம் வருவதுங்கிறது வழக்கம். திருவண்ணாமலையில மட்டுமல்ல, மலை சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிவன் கோவில்களை கூட இந்த சிவராத்திரி அன்றைக்கு கிரிவலம் வருவது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவும் இருக்கு. நீங்க வெள்ளியங்கிரி மலை, அதே மாதிரி சதுரகிரி மலை, அதே மாதிரி திருக்கழுக்குன்றம், இந்த மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய சிவபெருமானையும் இந்த சிவராத்திரி அன்றி போய் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக நீண்ட நெடிய காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகான வழிபாடு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு பகுதியிலேயும் சிவபெருமான அதி அற்புதமாக கொண்டாடி மகிழ்ந்து வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான சிவராத்திரி திருவிழாவை நாமளும் இப்பையிலிருந்தே கொண்டாட ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேர் கேட்பீங்க, சிவராத்திரியில விரதம் எப்படி இருக்கணும், அதை பத்திலாம் எதுவுமே சொல்லவே இல்லையேம்மா, அபிஷேகம் பண்றது வழிபாடு பண்றதெல்லாம். அதற்கு நான் ஒரு தனி பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த பதிவுல சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், கண்ணு முழிக்கிற முக்கியமான நேரம் என்ன, யார் யார் எப்படி விரதம் இருந்து என்னென்ன பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அனைத்து வழிபாட்டு தகவல்களையும் அந்த பதிவுல உங்களுக்கு விளக்கமா நான் கொடுத்திருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து மகிழலாம். உங்க ஊர்லயும் இந்த மாதிரி சிவபெருமானுடைய ஆலயத்துல சிவராத்திரி அன்னைக்கு வித்தியாசமாக செய்யக்கூடிய பல்வேறு வழிபாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லாரும் பார்த்து சிவராத்திரியை இப்படி உலகமே கொண்டாடுது அப்படின்னு நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.